ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இப்படி? ஏன் ஆண்டவரே என் வீட்டுக்கார் மாத்திரம் இப்படி இருக்கிறாரு? ஏன் ஆண்டவரே என் மனைவி மாத்திரம் இப்படி இருக்கிறா? ஏன் ஆண்டவரே என் பிள்ளைகள் மாத்திரம் இப்படி இருக்கிறது? ஏன் எனக்கு மாத்திரம் இத்தனை போராட்டம்? ஏன் என் குடும்பத்துல மாத்திரம் இத்தனை கஷ்டம்? ஏன் என் குடும்பத்து ஆட்கள் மாத்திரம் ரட்சிக்கப்படல? ஏன் நான் எது செய்தாலும் வாய்க்கல? ஏன் என்னுடைய சரீரத்துல இத்தனை பலவீனங்கள்? இந்த வேதம் சொல்லுகிறவைகளை சரியாய் அறிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய சித்தத்துக்குள்ளாக எப்பொழுதும் எங்கும் எதிலும் தேவனுடைய சித்தத்துக்கு அர்ப்பணித்து வாழ்கிற மக்கள் எல்லா சூழல்களிலும் தேவன் என்ன செய்கிறாரா? ஆச்சரியமாய் நடத்தி கொண்டு போகிறார். என்ன நடந்தாலும் என்ன சூழல்களுக்குள்ளாய் கடந்து போனாலும் அந்த வேதம் என்ன எதிர்பார்க்கிறதுன்னு சொன்னா, நீங்க ரோமர் 8:28 வாசிக்கிற போது பவுல் அப்படி பதிவு செய்கிறான், அன்றியும் அவருடைய
தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
அழைக்கப்பட்டவர்களாய் பாருங்களேன், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும்.
சகலமும் ஏதுவாக.
எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? உன் வாழ்வில எது நடந்தாலும் அது உன் நன்மைக்காக தான் கர்த்தர் செய்வார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கர்த்தர் நம்முடைய வாழ்வை அவர் என்ன செய்திருக்கிறாரா? அப்படியே திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். சூழல்கள் இருக்க உண்மைதான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மகிட்டே ஒரு கேள்விக்கும் பதில் இல்லை. ஏன் இப்படி இருக்கிறோம்? ஏன் இப்படி போய் கொண்டு இருக்கிறோம்? ஏன் இதை செய்து கொண்டு இருக்கிறோம்? ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு கேள்விக்கும் நம்மிடத்துல பதில் இல்லை. ஆனா வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? நீ எத்தனை கேள்விகளோடு வந்தாலும் அத்தனை கேள்விகளுக்கும் தேவனிடத்திலே பதில் உண்டு. அவர் உனக்கு பதில் சொல்லுவார், பதில் செய்வார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா ஆச்சரியமானவைகளை நம்முடைய வாழ்விலே நிறைவேற்றுகிறோம்.